சாட்டை துரைமுருகன் பண்ணும் சேட்டைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு video போட்டிருந்தாரு. அந்த வீடியோவில் பனையூருக்கு கரூரில் இறந்த அந்த 41 குடும்பங்களை அழைத்து பேச போகிறார் விஜய். இந்த உலகத்திலேயே எங்குமே நடக்காத நிகழ்ச்சி. அதாவது இது வரைக்கும் துக்க வீட்டுக்கு அவங்க தான் நேரடியாக போய் வீட்டிலே சந்திப்பாங்க. ஆனால் முதல் முறையாக 41 குடும்பங்களை அழைத்து பனையூரில் பேச போறாருன்னு சொல்லி விஜயை பற்றி பலவாறு வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். இங்கே தான் சாட்டையின் சேட்டைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, விஜயால 41 குடும்பங்களை சந்திக்க கரூருக்கு மறுபடியும் போனால் என்ன நிகழ்ச்சி நடக்கும் அப்படிங்கிறது சாட்டைக்கு தெரியாதா? மறுபடியும் அனுமதியோட போனாலும் சரி, அனுமதி இல்லாமல் போனாலும் சரி, மறுபடியும் ஒரு பெரிய படையும் கூட்டமும் சேரும். மறுபடியும் அசம்பாவிதம் எதுவும் நடைபெறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லை புல்லுருவிகள் ஏதாச்சும் அசம்பாவிதத்தை மறுபடியும் பண்ணிட்டா என்ன கேள்வி வரும்? மறுபடியும் வந்து விஜய் தெரிந்து கொண்டே போனாரா? ஏற்கனவே வந்து கரூரில் சம்பவம் நடந்திருக்கு. மறுபடியும் எப்படி விஜய் எந்த விதமான ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் மறுபடியும் போறாரு, மறுபடியும் சேதாரத்தை உருவாக்கி இருக்கிறார். இதுக்கு முழு பொறுப்பு விஜய் தான். அதனால விஜயை வந்து உள்ளே போட்டு தண்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இதே சாட்டை துரைமுருகன் தன்னுடைய சேட்டை ஆரம்பிப்பார். இதுக்கு தான் ஒன்று சொல்லுவாங்க, தண்ணி அடிக்கிற வேலைக்கான் பார்த்தீங்களா, போதைக்காரன் போதைக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசுவானா, போதைக்கு அப்புறம் ஒரு பேச்சு பேசுவானா. அதே மாதிரி தான் இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் விஜய் வந்து அங்கே களத்துக்கு போயிருந்தா ஒரு பேச்சு பேசுவார், களத்துக்கு போகாதனால ஒரு பேச்சு பேசுகிறார். இன்னைக்கு வந்து மகால் கிடைக்கல, அதாவது இன்னைக்கு அனுமதி கேட்டாங்க. அனுமதி போய் கரூரில் போய் அந்த 41 குடும்பங்களை சந்திக்க வேண்டும் சொல்லி காவல்துறையில் அனுமதி கேட்குறாங்க. அனுமதி மறுக்கப்படுகிறது. இன்னும் தகவலே சொல்லணும்னு சொல்லலாம். மறுக்கப்படுறது வேற, தகவல் சொல்லாமல் இருக்கிறது வேற. சரி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே நிற்கிது. சரி, 41 குடும்பங்களையும் வந்து எங்கே சந்திக்கலாம் அப்படிங்கும்போது ஒரு மகால் பிடிப்போம். 41 குடும்பம் வந்து அவங்க சொந்தக்காரங்க, அவங்க குடும்பத்தாரே சேர்த்தாலே ஒரு 200 பேர் 250 பேர் வந்துடுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு இடத்துல வந்து பார்க்க முடியாது. ஏன்னா 41 இடங்களையும் போய் பார்க்கணும்னா ரொம்ப நாளாகும். ஒரே நாள் வந்து 41 குடும்பத்தை பார்க்க முடியாது. 2 நாள் 3 நாள் ஆகும். 3 நாளுக்குள்ளே என்ன ஆகும்னாக்க மக்களுடைய கூட்டம் அதிகமாயிரும். அதனால் ஒரு மகாலை வச்சு பேசிக்கிறோம் அப்படிங்கும்போது மகாலை வந்து மிரட்டப்படுறாங்க. அதனால் மகால் யாருமே கொடுக்கல. இந்த சம்பவத்தை வச்சு என்ன சொல்றாருன்னா, சாட்டை துரைமுருகன் ஏன்னு சொல்ல வேண்டியதானே, நான் வந்து அந்த ஏரியாவில் வந்து செந்தில் பாலாஜிக்கு அடுத்து நான் மாதிரி தான், அதனால் எந்த மகளாக இருந்தாலும் நான் பிடிச்சி கொடுப்பேன், என் சொந்த செலவில் கொடுப்பேன்ட்டு அவருடைய சேட்டையை சொல்கிறார். இந்த இடத்துல சாட்டை துரைமுருகன் சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தா, அவர் ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியில் விசுவாசமாக இருக்கிறார். ஏன்னா அது அவருடைய கட்சி, அவருடைய கொள்கைகள். ஒரு நேர்மை நியாயம் வேணாமா?
விஜய் வந்து 27 நாளாக கரூரில் போய் அந்த 41 குடும்பத்தை சந்திக்கவில்லை அப்படின்னா வேணும்டே சந்திக்காமல் இருக்காரா? இல்லை பனை உள்ள தண்ணியை போட்டு படுத்து கிடக்காரா? இல்லை ஏதாவது நடிகை கூட்டு வந்து படுத்து கிடக்காரா? இல்லை அவராக வந்து சொகுச டான்ஸ் ஆடி உள்ளே இருக்காரா? என்ன காரணத்துக்காக கரூர் போகாமல் இருக்காரு அப்படிங்கிற விஷயம் இங்கே இருக்கிற சாட்டை துரைமுருகன் ஒரு பேச்சாளர்ன்றதுக்காக அவர் பேசிட்டா மக்கள் நம்பிடுவாங்களா? மக்களுக்கு தெரியும். எங்க அந்த மக்களை சந்திக்க அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. மறுபடியும் நீங்கள் வந்து கரூர் வந்தால் பிரச்சனைகள் ஆகும், மறுபடியும் வந்து எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுக்கப்படும் போது, மறைமுகமாக மறுக்கப்படும் போது விஜய் எப்படி மீறி வருவார்? இல்லை சாட்டை துரைமுருகன் இன்னொன்று சொல்லியிருந்தாப்புல, ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும்னாலும் சரி, ஒரு போராட்டம் நடத்தணும்னாலும் சரி, அதுக்கு தாங்க அனுமதி வேணும், காவல்துறையிடம் அனுமதி வாங்கினேன். நீங்கள் போய் ஒரு துக்க வீட்டில் போய் தனி ஒருவனாக போய் சந்திக்க போனால் எதுக்குங்க அனுமதி வேணும்? அனுமதி தேவையில்லைங்க அப்படிங்கிறாரு. இவர் தெரிந்து பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரா, இல்லை மக்கள் எல்லாம் முட்டாள்னு நினச்சி பேசுகிறாரா அப்படிங்கிற விஷயம் இருக்கு. விஜய் வந்து தனியாளாக எந்த வித அனுமதி இல்லாமல் அந்த 41 குடும்பங்களை சந்திக்க வரணும்னு வந்திருந்தா எவ்வளோ கூட்டம் சேரும். மறுபடியும் விஜய் வந்துட்டாரு அப்படின்னா மறுபடியும் மக்கள் சேரதான் செய்வாங்க. மறுபடியும் சேர்ந்தா எந்த விதமான பாதுகாப்பு இல்லாமல் சேர்ந்தா மறுபடியும் ஏதோ அசம்பாவிதம் நடக்கும். அசம்பாவிதம் நடந்தால் நமக்கு பிளானே அதாங்க. நாம் தமிழர் இருந்தாலும் சரி, திமுக எல்லா கட்சியும் போடுற பிளானே எப்படியாச்சும் விஜயை எதுலாச்சும் சிக்க விட்டு கொண்டு போய் உள்ளே அமைக்கி வச்சிடணும். அவர் வந்து 2026 தேர்தலில் நிற்கவே கூடாது. அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு பார்த்துக்குருவோம். இப்போதைக்கு அந்த ஆளை வந்து 2026 நிற்க விடாமல் ஆக்கணும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவை சாட்டை துரைமுருகன் போட்டிருக்காரு. அதனால தான் அவருடைய சேட்டைகள்ன்றார். இதே சாட்டை முருகன் ஒரு தடவை கதறினார். தென்காசியிலேருந்து கைது பண்ணி திருச்சிக்கு வந்தாங்க. வரும்போது செல்போனை எடுத்துட்டாங்க. செல்போனை எடுத்த உடனே அங்கிட்டு ஒரு 10-20 நாள் வச்சு சாட்டை துரைமுருகனுடைய செல்போனில் இருந்த ஆடியோக்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணாங்க. கதறினார், ஐயோ என்னுடைய மொபைலை முதல் வாங்கி கொடுங்க, என்னுடைய மொபைல் வாங்கி கொடுங்க அப்படின்னு. ஏன்னா அவர் தன்னுடைய சொந்த கட்சியில் சீமான் பேசுனதாக இருக்கட்டும் மற்றவங்க பேசுனதையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தார். அந்த ரெக்கார்டை வந்து வெளியேற்றுனாங்க, ஒன்று ஒன்றா வெளியேற்றுனாங்க. அப்போ சாட்டை துரைமுருகன் கதறி கொண்டு இருந்தார், ஐயோ வெளியேற்றுறாங்க. அப்போ தான் வந்து இந்த காளியம்மனை பற்றி பேசின பிசிறு அப்படின்ற சொன்ன விஷயத்த பிசிறு தட்டிடணும் அப்படின்னு சொல்லி பேசுனதெல்லாம் ரெக்கார்டு ஆகி அதெல்லாம் பிரச்சனையாகி காளியம்மாளே வெளியேறினாங்க. அதை வந்து அவர் தலைவரே நாங்கள் பிசுருண்டுவோம் உசுருண்டுவோம் இப்படினோட சொல்லுவோம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ அவருடைய தலைவர் அந்த இருந்த ரெண்டாம் கட்ட தலைவரில் என்ன நிலைமையில வச்சிருந்தார் பார்த்தீங்களா? பிசிறு இசிருண்டு. அப்போ ரெண்டாம் கட்ட தலைவருக்கே அந்த நிலைமைனா தொண்டனுக்கு என்னது, தொண்டன்றதை விட தம்பிகளுக்கு என்ன நிலைமையில வச்சிருப்பாங்க பாருங்க. அதெல்லாம் விட்டார். இன்னைக்கு விஜய எப்படியாச்சும் கொண்டு போய் லாக் பண்ணணும். இவர் 20 நாளாக ஆச்சுங்க. 27 நாளாக பனையூருக்குள்ள என்ன செய்கிறாரு? ஏன் மக்களை வந்து சந்திக்கல? ஏங்க மக்களுக்கு தெரியும் இவர் வந்து ஒரு நல்ல பேச்சாளர்.
சாட்டை துரைமுருகன் அளவு நம்மளால் பேச முடியாது, அவர் அளவு நாலேஜ் நம்மகிட்ட கிடையாது. நம்ம சொல்லி ஏற்றுக்கலாம். ஏன்னா அவர் ஒரு சிறந்த ஒரு பேச்சாளர். நம்ம விரும்பி பார்த்தது அப்படின்னா வைகோவுடைய பேச்சாளர் ரொம்ப நாளாக பார்த்துருக்கோம். இப்போ வந்து அவர் வயசாகிடுச்சு, அதுக்கப்புறம் ஒரு பேச்சு குறைஞ்சாலும் அதுக்கப்புறம் ஒரு நல்ல பேச்சாளர்னா சீமானும் சாட்டை துரைமுருகனும் நல்ல பேச்சாளர்கள், அதில் வந்து ஏற்றுக்கலாம். அவரளவுக்கு நம்மளால் பேச முடியாது. அவர் பேச்சு அப்படின்றதுனால மக்கள் எல்லாம் நம்பிடுவாங்களா? ஓ, சாட்டை முருகன் பேசுறதுல உண்மைப்பா, நல்லா தெளிவாக பேசுகிறாரு, கணார் கணீர்னு பேசுகிறாரு, அதனால சாட்டை துரைமுருகன் பேசுறதுலாம் உண்மைன்னு நம்பிடுவாங்களா? இல்லை மக்கள் வந்து திமுகவோட வந்து 1000 ரூபா இல்லை இலவச பஸ்ஸில் போகிறதுனால ஓ மறுபடியும் வந்து மக்கள் வந்து திமுக நம்பிட்டாங்களோன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. மக்கள் வந்து தெளிவாக இருக்காங்க. இன்னைக்கு அந்த 1000 ரூபா பணம் மக்களுக்கு வரலண்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஸ்டாலின் என்ன அவர் என்ன சொந்த காசை போட்டால் கொடுக்குறாரு, எங்கள் பணம் ஏன் எங்கள் பணத்தை கொடுக்குறாரு, நாங்கள் எதுக்கு வாங்காமல் இருக்கணும்? பஸ்ஸில் ஓசியாக விடுறாரு, ஓசியில் ஏன் விடணும்? எங்கள் காசில் தான் ஓசியில் கொடுக்குறாரு, அப்போ நாங்கள் ஓசியில் தான் போவோம் அப்படிங்கிறாங்க. மக்கள் தெளிவாக இருக்காங்க. அப்போ இன்னைக்கு விஜய்க்கு எதுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் அப்படிங்கிறதையும் மக்கள் தெளிவாக இருக்காங்க. மக்கள்கிட்ட போய் கேளுங்க. கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி விஜய்க்கு வந்து 20% வந்து அவருக்கு ஆதரவு இருந்துச்சுன்னு வச்சுங்க. இன்னைக்கு அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் 25% வந்து ஆதரவு பெருகிருக்குன்னு தான் சொல்லணும். அதனால தான் இன்னைக்கு எடப்பாடியே வந்து எப்படியாச்சும் விஜயுடைய கூட்டணியை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அங்கங்கே பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த இடத்துல சாட்டை எப்படியாச்சும் மறுபடியும் சிக்க விட்டுருவோம், விஜயை கொண்டு போய் உள்ள லாக் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு இடத்துலையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மண்டபம் வந்து நான் வாங்கி தரேன், மண்டபம் வந்து பிடிக்க தெரியாதா? தாவேகாவுக்கால் பிடிக்க தெரியாதா? இல்லை விஜய்க்கு வந்து மண்டபம் பிடிக்க தெரியாதா? இல்லை அதை பிடிக்கிற அளவுக்கு காசு கிடையாதா? மண்டபத்துக்கு எவ்வளோ தூரம் போகுது? 10,000 ரூபாய், 20,000? அந்த 20,000 கூட இல்லாமவா தவெக கட்சி இருக்குது? இல்லை மற்றவங்ககிட்ட டொனேஷன் வாங்குமா? கிடையாது. அவர் சம்பாரிச்ச காசே இருக்குது, அதை வச்சு மகாலே கட்டலாம். இருந்தாலும் அந்த இடத்துல மகாலுக்கு மறுக்கப்படுகிறது, காவல்துறையும் மறுக்குது போய் பார்க்கக்கூடாது அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல விஜயால் என்ன செய்ய முடியும்? சரி, விஜய் வந்து பனையூர் விட்டு வெளியே வரமாட்டார்ப்பா. இப்போ அவர் நடிகராக இருக்கும்போது அரசியலுக்கும் வர்றதுக்கு முன்னாடி பனையூர்லேருந்து வெளியவே தான் செஞ்சாரா? சென்னையில் இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து டூ வீலர்லேயே போய்ட்டு இருந்தாரா? சைக்கிளில் போய்ட்டு இருந்தாரா? தேர்தல் சமயத்தில் மட்டும் தான் வந்தார். மற்ற டயத்தில் ஃபுல்லாக அவர் வந்து உள்ளதாக இருக்க முடியும். ஏன்னா அவர் வெளியில் வந்தால் அவர் நடிகன்றதை தாண்டி அவருக்கு வந்து நடிகன்ற முறையில் அவருக்கு வந்து கூட்டம் அதிகமாகிடும், ரோடு அதிகமாகும், அங்கே வந்து போக்குவரத்து பாதிக்கும், ஏற்பட்ட பிரச்சனை வரும்னு தான் அவர் உள்ளே இருந்தார். முன்னாடியே இருந்தார், இப்பயும் இருக்கார். இப்போ அரசியலுக்கு வந்த பின்னாடி இன்னும் வந்து மக்களுடைய ஆதரவுனால இப்போ பனையூர் விட்டு வெளியே வந்தாருன்னு வச்சுங்க, கூட்டம் அப்படியே வந்துடும். பனையூர் கேட்டு அவர் வீட்டு கேட்டுலேருந்து வந்தாலே கூட்டம் முடியும்.
அப்படி ஒரு சுச்சுவேஷனாக அவர் வீட்டில் தான் இருக்க முடியும். வீட்டில் இருந்து என்னென்ன பேசுமோ என்னென்ன செய்யுமோ அதோடைய அனுமதியோடு தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. அப்படி கரூரில் போய் பார்க்க முடியல, அவங்களுக்கான பணத்தையும் கொடுத்துறாங்க. அவங்கள வந்து video கால் மூலம் பேசியும் முடிச்சிட்டாரு. நேரடியாக பார்க்கணும். இப்போ கரூர் போக முடியாது. 41 குடும்பங்களையும் 41 இல்லங்களையும் போய் சந்திக்க போனால் என்ன நிலைமை, மக்களுடைய கூட்டம் வரும், மறுபடியும் பிரச்சனைகள் வரும். அப்படிங்கிறதுனால தான் வேறு வழியில் மக்கள்கிட்ட நேரடியாக ஆறுதல் சொல்லுவோம் அப்படின்றதுனால தான் அவங்க நேராக வாங்க சென்னையில் வந்து பேசுவோம். இதுக்கு வந்து காவல்துறையிட்ட அனுமதி வாங்க தேவையில்லை. அதை புரிஞ்சுக்கணும். எங்கிட்ட 41 குடும்பத்தை சந்திச்சிருவாங்களோ அப்படின்னு பயத்தில் கூட சாட்டை தன்னுடைய சேட்டை பேச்சுக்களை பேசலாம். ஆனால் விஜய் வந்து தெளிவாக இருக்கிறார், தெளிவாக இருக்கிறார், உள்ள பதுங்கிட்டார். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. விஜய் வந்து ஒளிஞ்சுக்கிட்டார், வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டார், வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டார். வீட்டுக்குள்ளே ஒளிகிறாரு அப்படின்ட்டு எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? வீட்டுக்குள்ளே ஒளிகிறவர்னா வேற. இவர் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் மறுபடியும் வந்து வெளியே வந்தாருன்னு வச்சுங்க, ஒரு புலி பதுங்கிறது பாயிருக்கா என்னன்னு தெரியுங்களா? அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்தாலும் வெளியே வரும்போது மாசாக தான் வரப்போகிறார். இருக்கிற பிரச்சனைகள்லாம் உடச்சி விட்டுட்டு மறுபடியும் வெளியில் வரும்போது வச்சுக்கோங்க, இந்த வாயடைச்சு போய் நிற்பீங்க நீங்களாம் சொல்கிற ஆளுங்க ஃபுல்லாக. அந்த மாதிரி தான் இன்றைக்கி விஜயை வந்து எப்படியாச்சும் டார்கெட் பண்ணி இந்த 2026 நிற்க விடக்கூடாது, அவரை கொண்டு போய் மறுபடியும் வந்து வெளியில் கொண்டு வரணும், 41 குடும்பத்தை சந்திக்கிற மாதிரி சந்திக்க விட்டு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி மறுபடியும் ஒரு சேதாரத்தை உருவாக்கி மறுபடியும் விஜயை வந்து லாக் பண்ணி ஒரு செயலுக்குள்ளே தள்ளிடுவோம் அப்படின்னு ஒரு பிளானோட தான் திமுகவோட, அதிமுகவோட, பாஜகவோட நாம் தமிழர் கட்சி ரொம்ப ஆர்வத்தில் இருக்காங்க. அது சாட்டை துரைமுருகன் வெறித்தனமாக இருக்கார், எப்படியாச்சும் விஜயை வந்து காலி பண்ணணும்ட்டு. ஆனால் காலி பண்ணவே முடியாது. ஏன்னா சாட்டையின் சேட்டை வேலை செய்யாது.